Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு mugil veerappan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இந்த கொலை வழக்குல முக்கியமா தேடப்படுற ஒரு குற்றவாளியாக கூடிய இந்த sambo senthil அப்படிங்கிறவர், அவருடைய படங்கள், அவருடைய சமீபத்திய படங்கள் வந்து வெளியாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே அவரை பத்தி விசாரிக்கும் பொழுது அவருடைய படங்கள் எதுவுமே இல்லை, 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பழைய படத்தை வச்சுதான் விசாரிக்கிறோம் அப்படின்னாங்க. இப்ப 2020 வந்து அவர் எடுத்த புகைப்படம் ஒண்ணு வெளியாயிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
துப்பில்லாத காவல்துறை, வெக்கங்கட்ட காவல்துறை. பல கொலை வழக்குகள் A+ குற்றவாளின்னு அறிவிக்கப்பட்ட சம்பவம் செந்தில் பல்வேறு கொலை வழக்குகளில் தேடப்படுகிற குற்றவாளி. சம்பவம் செந்திலுக்கு வழக்கறிஞர் யாரு?
பால் கனகராஜ்.
பால் கனகராஜ். ஏற்கனவே வழக்கறிஞர் சங்க தலைவராக இருந்தவர், கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக தலைமறைவாக இருக்கிறார் என்றால் பால் கனகராஜோடு தொடர்பு இல்லாமல் இருந்திருப்பாரா சொல்லுங்க? சரி, சம்பவம் செந்தில் வந்து 15 வருஷமாக தேடிக்கிட்டு இருக்காங்க. பழைய புகைப்படத்தை வச்சு தான் தேடுறாங்க. 2020 எடுக்கப்பட்ட புகைப்படம், அதுங்க மனைவிக்கு வந்திருக்கு, முன்னாள் மனைவிக்கு. அப்போ 2020 வந்து இப்போ 4 வருஷம் ஆச்சு. இப்போ இந்த 4 வருஷமாக அவங்க பொண்டாட்டியை போய் விசாரிக்கல தானே காவல்துறை. அப்போ அது தோல்வி தானே, காவல்துறை ஒத்துக்கணுமா இல்லையா? 2024 armstrong கொலை வழக்குக்கு பிறகு அந்த புகைப்படத்தை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், அவங்க மனைவிக்கிட்டேருந்து வாங்கிட்டோம்னு சொன்னால், அப்போ அவங்க மனைவியை கண்டுபிடிக்கிறதுக்கே 4 வருஷம் ஆயிடுச்சா? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? நான் தான் சொல்கிறேனே, தினந்தோறும் ஒரு திரைக்கதையை எழுதி மக்களிடத்திலே பரப்பி கொண்டிருக்கிற காவல்துறை, குறிப்பாக அண்ணன் armstrong அவர்களை விசாரிக்கிற சிபிசிஐடி செம்பியம் காவல் நிலையம் தொடர்ந்து திரைக்கதைகளை அழகழகாக எழுதி வலைவலித்தளங்களிலும் மீடியாக்களிலும் இன்னைக்கு வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறது அபத்தமானது. அண்ணன் armstrong கொலை வழக்கை ஊற்றி மூட பார்க்கிற வேலையை தொடர்ந்து காவல்துறை செய்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் நான் இதை சொல்ல முடியும். ஆகையால் சம்பவம் செந்தில் இப்போ எங்கே இருக்கிறாரு? இப்போ 4 நாளாக சம்பவம் செந்தில் பேச்சே இல்லை, தெரியுமா உங்களுக்கு?
ஆமா,
ஏன் இல்லை? செய்தி இல்லை இல்லை. இப்போ என்ன செய்வாங்க? அடுத்து இன்னும் ஒரு 2-3 நாள் போன இருக்கும், பாருங்கள் பாருங்கள் கள்ளக்காதலியோடு எடுத்த புகைப்படம் இப்பொழுது நாங்கள் வெளியிடுகிறோம்னு ஏதாவது ஒரு போட்டோ எடுத்து போய் வெளியிடுவோம். அதை ஒரு செய்தியாக பறக்கிற. ஏய் பிடிங்கப்பா போட்டா, இதுக்கு நாங்கள் போட்டா கேட்டோமா என்ன?
அவர் தான் இந்த VPN வச்சு ப்ராக்ஸி மூலமா தானே கால்ஸ் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது.
அப்போ டெக்னாலஜி அவருக்கு தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு தெரியல. இல்லை, எல்லா வசதிகளையும் கோடிக்கணக்கான ரூபாயை கொட்டி கொடுத்து மக்கள் வரி பணத்தில் உங்களுக்கு அத்தனை வசதிகளையும் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிற இந்த அரசு, எந்த விதமான அரசு உதவியும் இல்லாத சம்பவம் செந்திலுக்கு இவ்வளவு நவீனத்துவ அறிவியல் சாதனங்களோடு அவன் உரையாடுகிறார் என்றால் காவல்துறை ஏன் அதை கண்டுபிடிக்க துப்பு இல்லை? தெரியும், ஆனால் பிடிக்கல.
இந்த நாடகம் எதுக்காகனா, உண்மை குற்றவாளிகளை மூடி மறைப்பதற்காக ஒவ்வொரு நாளும் ஒரு திரைக்கதை எழுதி மக்களிடத்திலே பரப்ப வேண்டும். இப்போ சம்பவம் செந்தில் இந்த கொலையில் வந்து சம்பந்தப்பட்டிருக்கிறாராங்கிறத நம்ம யோசிக்கணும். ஏன்னா ஏற்கனவே பொன்னேரிக்கும் பக்கத்தில் 150 ஏக்கர் நிலப்பரப்பு கொண்ட ஒரு நிலத்தை பொன்னுண்டு சோப்பு நிறுவனத்தார் ஆட்டையை போட்டாங்கன்னு சொல்லி இதே செய்தியை காவல்துறை பரப்பியது. உண்மையை போய் விசாரிக்கிற போது 140 ஏக்கர் சொந்த பட்டாவில் இருக்கு, 14.5 ஏக்கர் ஆட்டையை போட்டிருக்கான் சொத்தை. இந்த 14.5 ஏக்கரில் கம்பெனி கட்டியிருக்கிறான், தொழிலாளிகள் தங்கியிருக்கிறானுங்க, மின்சார கட்டணம் கட்டியிருக்கிறான், வருமான வரி கட்டியிருக்கிறான், அந்த இடத்திற்கான வரி கட்டியிருக்கிறான், அந்த இடத்துக்கு பட்டாவும் போட்டு கொடுத்துருக்கான். இந்த அயோக்கிய பயில யாரு? நீ வந்து அந்த இடத்துல தான் பிரச்சனைன்னு சொல்லி சொன்னியல்ல, யாரா இருக்கு? நாகேந்திரனுக்கு அஸ்வத்தாமனுக்கும் ஏற்பட்ட அப்பன் பிள்ளைக்கான உறவில் armstrong தடையாக இருக்கிறார். 180 ஏக்கர் நிலப்பிரச்சனை நீங்கள் தானே கட்டவுத்து விட்டீங்க. இப்போ அந்த ஊர் பொதுமக்கள் உண்மைத்தன்மை வெளியில் வந்து சொல்லிட்டாங்க, இல்லை 140 ஏக்கர் அவன்ட்டு சொந்தமான இடம், 14.5 ஏக்கர் தான் ஊர் புறம்போக்கு. அந்த ஊர் புறம்போக்கு ஊருக்கு நீங்கள் எழுதி வச்சிட்டீங்கன்னா ஊருக்கு அது தேவைப்படும். இந்த 14.5 ஏக்கரில் தான் பிரச்சனை. சரி, 14.5 ஏக்கரில் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அஸ்வத்தாமன் 10 ஏக்கர் கேட்டாராம். அதில் நம்ப முடிகிறதா? 10 ஏக்கருக்கு நீங்கள் கொடுக்க முடியாட்டி 10 ஏக்கருக்குள்ள காசை கொடுன்னு கேட்டானா 20 கோடி. நம்ப முடிகிறதா? இப்படித்தான் திரைக்கதையை ஒவ்வொரு நாளும் எழுதி கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை இப்போ என்னன்னா, இதுவரை கைது செய்திருக்கிற எல்லா நபர்களுமே ஏதோ ஒரு வகையில் தலையிட்டிருக்கலாம், தலையிடாமல் இருக்க முடியாது. அந்த வகையில் அவர்களை கைது செய்திருக்கலாமே ஒழிய உண்மை குற்றவாளிகளை இதுவரை யாருமே ஒருத்தரை கூட இன்னும் கைது பண்ணலை. அதான் உண்மை. அதனால சம்பவம் செந்தில இப்போ தேடிக்கிட்டு இருக்கிற இந்த வழக்கில் உண்மையிலேயே அவன் வந்து குற்றவாளியா இல்லையாங்கிறத போலீஸ் தான் சொல்லணும். ஆனால் போலீஸ் சொல்லுமா? என்ன சொல்லுவாங்க? ஸ்கார்பிங் பிரச்சனையில் தான் அவரை வந்து தேடிக்கிட்டு இருக்கிறோம். பழைய இரும்பு தாது பொருட்களை எடுத்து விற்பனை செய்யக்கூடிய ஒரு தொழில் முதலீட்டில் அண்ணன் armstrong அவர்கள் தலையிட்டதில் 2 பேருக்கும் தகராறு. அந்த தகராறின் அடிப்படையில் சம்பவம் செந்தில் இந்த கொலையை செய்திருக்கலாம் என்று காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்தது. இப்போ ஏற்கனவே இட பிரச்சனையில் தீர்வு வந்துருச்சு. இப்போ வந்து அடுத்து பழைய இரும்பு பொருட்கள் தாது பொருட்கள் விற்பனையில் இனிமேல் வரணும். அது சம்பவம் செந்தில் கைது பண்ணாதான் அந்த உண்மை வெளியில் வரும். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திரைக்கதைக்கு ஒருத்தரை அப்படியே இணைச்சி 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 கொண்டு வந்து நீங்கள் பல்வேறு வகையான குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டவர்களை armstrong கொலை வழக்கிலும் கொண்டு வந்து இணைப்பது என்பது நீங்கள் உங்களை நீங்களே ஏமாற்றி கொண்டு மக்களையும் ஏமாற்றி இந்த அழகான திரைக்கதையை அரங்கேற்றம் செய்து கொண்டிருக்கிறது காவல்துறை.
இப்போ ஆருத்ரா, அதுக்கப்புறம் இந்த சோப்பு கம்பெனி இப்படின்னு இந்த அப்படி அந்த கேஸ் வந்துட்டு இப்படியே என்ன சொல்றது மாறி மாறி போயிட்டு இருக்குன்ற பட்சத்துல எதுதான் உண்மையான காரணம், யார் தான் உண்மையான குற்றவாளிகள் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுது இல்லைங்களா?
மக்கள் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, மக்களுடைய பக்கம்தான் நான் நின்று பேசிகிட்டு இருக்கேன். மக்கள் பேசுவதைத்தான் நான் பேசுகிறேன். என்னப்பா ஆச்சு? 53 நாள் ஆச்சு. என்னோட 53 நாளில் 28 குற்றவாளிகள் என்கிற பெயரில் நீங்கள் பிடிச்சி விசாரிச்சிருக்கிறீங்க, கைது பண்ணியிருக்கிறீங்க. இப்போ அந்த அஞ்சலை மலர்கொடியெல்லாம் எங்கே, அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல.
பூந்தமல்லி சிறையில் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். 28 பேரையும் பூந்தமல்லியில் தான் அடைச்சிருக்கிறீங்க சிறப்பு முகாமில். சந்திச்சுக்காமல் இருப்பாங்களா? கலந்து ஆலோசிக்காமல் இருந்திருப்பாங்களா? ஏன்டாடி நீ எவ்வளோட காசு வாங்கின, என்னடா எனக்கு இன்னும் காசே வரல, கொலையை செஞ்சுட்டேன் இன்னும் காசு வரலன்னு பேசிக்குவாங்களா? ஒரே இடத்துல தானே அடைச்சி வச்சிருக்கிறிய. நாளைக்கு நீதிமன்ற காவலுக்கு எடுத்துக்கிட்டு போகும்போதோ அல்லது போலீஸ் காவலுக்கு எடுத்துகிட்டு போகும்போது அவன் எப்படி உண்மையை சொல்லுவான்? அவங்கள கூடி பேசி தானே ஒரு முடிவு பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. அப்போ பூந்தமல்லி சிறையில் வந்து எல்லாரையும் ஒன்றா கொண்டே ஒரு இதில் அடைச்சிட்டிங்கன்னா தகவல் பரிமாற்றத்துக்கு எளிமை தானே. ஆ, எவ்வளோ அழகாக காய் நகர்த்துகிறது இந்த அரசு பாருங்கள். ஏன் தமிழ்நாடு முழுக்க சிறை இல்லையா? ஒரு சிறைக்கு 2 பேரை மாற்றுங்க. இவன் என்ன பேசுகிறான் அவன் என்ன பேசுகிறான்னு ஒருத்தனுக்கு ஒருத்தன் தெரியாமல் பண்ணுங்க. வேலூர் சிறையில் உட்கார்ந்தா நாகேந்திரன் இந்த கொலையை திட்டம் தீட்டினார் என்றால் வேலூர் சிறை என்ன விளையாண்டு கொண்டிருக்கிறதா? எதுக்கு அந்த சிறைச்சாலை உடச்சி வீசிட வேண்டியதானே? ஏன் அந்த சிறைச்சாலை? கொலை செய்வதற்கு ஒரு சிறைச்சாலையில் உட்கார்ந்து ஒரு குற்றவாளி திட்டம் தீட்டிருக்கிறான் என்றால் அங்கே என்ன காவலர்கள் என்ன என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பீடி வித்துட்டு இருக்காங்களா? வெளியில் 60 ரூபாய்க்கு பீடி வாங்கிட்டு போய் உள்ள 600 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அனைத்து சிறைச்சாலைகளிலும் டெண்டர் எடுக்கிறதே போலீஸ்காரன் தான். எத்தனை கோடிக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? புழல் சிறைகளை வந்து சாப்பாடு டெண்டர் எடுக்கிறது போலீஸ்காரன். புழல் சிறைகளை இருக்கிற இப்போ தேட்டர் டெண்டர் எடுக்கிறது போலீஸ்காரன். புழல் சிறையில் இருக்கிற மற்ற உதிரிப்பாகங்கள் தயாரிப்பு நிறுவனங்கள்லாம் உள்ளே இருக்குது, அதை டெண்டர் எடுக்கிறவன் போலீஸ்காரன். ஒவ்வொரு போலீஸ்காரனும் 4 கோடி 5 கோடிக்கு டெண்டர் எடுக்கிறான். எப்படி போலீஸ்காரனுக்கு இவ்வளவு கோடி வந்தது? பதில் உண்டா?
அப்ப போலீஸ்காரங்க இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்கன்றீங்களா?
கண்டிப்பா. நான் தான் சொல்கிறேன்னே, நாகேந்திரன் உட்கார்ந்து ஒரு அறையில் உட்கார்ந்து ஒரு கொலையை திட்டம் திட்டுகிறான் என்றால் அந்த அறையை கண்காணிக்க தவறியது யார்? காவல்துறை தானே. சிறை வளாகம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? போயிருக்கிறீங்களா? போனதில்லை. பிளாக் பிளாக்காக இருக்கும். ஒரு பிளாக், ரெண்டாம் பிளாக், மூணாம் பிளாக்னு சொல்லுவான். அதுக்கு ஒவ்வொரு பேர் வச்சுருப்பான். ஒரு பக்கம் மெண்டல் பிளாக் இருக்கும், புதிய குற்றவாளிகள் வரக்கூடிய பிளாக் ஒன்று இருக்கும். இப்போ நான்லாம் வந்து கோவை மத்திய சிறையில் இருக்கும்போது எனக்கு பேர் வஉசி பிளாக். சிறைக்குள்ளேயே சிறை, நான் வெளியிலே வர முடியாது. அவ்வளோ உயரமான தடுப்பு சுவர், மேலே பார்த்தீங்கன்னா மின்சார வேலி போட்டிருப்பான். சிறைக்கு உள்ளேயே சிறை, தகவல் பரிமாற்றம் எதுவுமே கிடைக்காது. ஆனால் அந்த சிறையினுடைய மைய பகுதியினுடைய வளாகத்தில் டவர் கண்காணிப்பு கோபுரம் என்கிற ஒரு கோபுரம் வச்சுருப்பாங்க. அங்கேருந்து கவனிச்சா எல்லாமே தெரியும். அப்போவே இப்போ சிசிடிவி கேமராக்கள் வந்து விட்டது. அப்போ நாகேந்திரன் இந்த கொலையை திட்டம் தீட்டினார் என்று சிறைக்குள் இருந்து தீட்டினார் என்று உண்மையானால் அங்கே சிசிடிவி ஃபுட்டேஜுக்கு தெரியும்ல அவர் உட்காந்து என்ன திட்டம் தீட்டினாருன்னு. உட்காந்து வரைபடமாக போட்டுக்கிட்டு இருப்பார். 25 வருஷமாக சிறையில் இருக்கிறவர் எப்படி சென்னை நகரத்தினுடைய வடிவமைப்பு தெரியும்? போன வருஷம் வந்தவனுக்கு இந்த வருஷம் அந்த வீதி தெரியாது. உண்மைதானே? அப்போ இது எல்லாமே ஒரு கபட நாடகமாக காவல்துறை தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிற இந்த போக்கு சரியான போக்கு இல்லை. ஆனால் armstrong அவருடைய வழக்கை ஊற்றி மூடுவதற்கான அனைத்து வேலைகளையும் காவல்துறை திருவேங்கடத்தை என்கவுண்டர் செய்ததற்கு பிறகு மூடிவிட்டது. இப்பொழுதெல்லாம் சும்மா போலி விசாரணைகள்.
இப்போ போலீஸ் வந்து தப்பிக்க முயற்சி பண்ணா என்கவுண்டர் பண்ண தானே செய்வாங்க. இப்போ ஆயுதங்களை வந்து அவர் மறைச்சு வச்சிருக்காருன்னு சொல்றாரு. அப்போ போலீஸ்க்கு வந்து தப்பிக்க முயற்சி பண்ணும்போது போலீஸ்காரங்க என்ன பண்ணுவாங்க?
இப்படி தப்பிக்க முயன்றவன் எப்படி சரண்டர் ஆவான் சொல்லுங்க? சரண்டரானவன் தான் தப்பிச்சிருக்கிறான். சரி, ஆவடியில் வந்து அவனுக்கு காலை கடனை கழிப்பதற்காக விடிய காலம் 5:30 மணிக்கு யார் விசாரணை கழித்து போனான்? எந்த சட்டம் சொன்னிச்சு? சட்ட விதிகள் இருக்கா காலையில் வந்து 3 மணிக்கு அவனை எடுக்கணும்னு? ஆவடியில் கொண்டு போகும்போது அவன் காலை கடன் முடிக்க போனானா. ஒரு கைதி எப்படி கொண்டு வாங்க தெரியுமா? கொலை குற்றவாளியை கையில் விலங்கு மாட்டியிருப்பான். இதெல்லாம் நீதிமன்றத்துக்கே தெரியாது. போலீஸினுடைய அராஜகத்தில் இதெல்லாம் உச்சக்கட்டம். காலில் செயின் போட்டு கையில் பிடிச்சிக்குமான் என் செயினை. கழிவறைக்கு உள்ளே போய் கழிவறை போகிறான்னா கூட கழிவறை கதவை திறந்து விட்டுருவான். ஏ இருந்துட்டு வாடா அப்படிமானுங்க. ஏன் தெரியுமா? பேண்டை உறிஞ்சு கையில் வாங்கிக்குவாங்க. நிர்வாண கோலத்தோடு தான் நிற்க வைப்பாங்க. அந்த பேண்டை கிழிச்சிக்கிட்டு உள்ளே தூக்கு போட்டு தூக்கி விட்டானா யார் பொறுப்பாகிறோன்னு. இவ்வளவு பாதுகாப்போடு கொண்டு போகக்கூடிய முதல் குற்றவாளிகளை எந்த விதமான விலங்கும் இல்லாமல் ஆவடியில் கொண்டே ஒன்றுக்கு போடான்னு சொல்லிவிட்டா கேளுங்க கதையை. 5:30 மணிக்கெல்லாம் அவன் 12 கிலோமீட்டர் ஓடி இருக்கிறான். தெரியுமா உங்களுக்கு திருவேங்கடம்? இது காவல்துறை சொன்னது, நான் சொல்லலை. அது காவல்துறையை தான் கேட்கணும் எப்படின்னு. போலி என்கவுண்டர். அங்கே கொண்டு ஒரு தகர கொட்டாக்கில் கொண்டு உள்ளே போடா அப்படின்னு சொல்லிட்டு சுட்டு கொண்டு விட்டு என்ன சொன்னாங்க? திருப்பி தாக்க முற்பட்டால் நாங்கள் சுட்டணும். தகர கொட்டாக்கில் 4 பக்கமும் அடைச்சிருக்கு, வாசப்படி ஒன்று தான். அவன் வாசப்படிக்குள்ள நின்றுட்டு அந்த துப்பாக்கி எடுத்து எத்தனை பேரை நீங்கள் சுட முடியும் சொல்லுங்க பார்ப்போம். லாஜிக் இடிக்குதா? அந்த கொட்டாய்க்குள்ள வச்சு என்கவுண்டர் பண்ணுறான். அப்போ ஆல்ரெடி ஒரு கை துப்பாக்கியை ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஆல்ரெடி 2 கையெறி குண்டுகளை தயார் பண்ணி வச்சுட்டாங்க. இல்லை இவங்ககிட்ட இருந்து கைப்பற்றிருக்கலாம். ஏன்னா மலர்விழிகிட்ட இருந்து வந்து கையெறி குண்டுகள் கைப்பற்றினாங்க. அந்த கையெறி குண்டுகளை ஏன் இதுக்கு பயன்படுத்தியிருக்கக்கூடாது? சரி, நீங்கள் ரவுடிகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கை துப்பாக்கி வச்சிருக்கிறான்ல. இதுவரை 22,000 A+ குற்றவாளிகள் தமிழ்நாட்டில் இருக்கான். அப்போ 22,000 துப்பாக்கி இருக்குன்னு தானே அர்த்தம். எல்லா ரவுடியும் வச்சிருக்கான். ஏன் இதை கண்டுபிடிக்கல காவல்துறை? அப்போ என்ன கணக்கு? நான் ஆரம்பத்திலே சொன்னேன், துப்பாக்கிக்கு லைசன்ஸ் கொடுக்குற இந்த அரசு மனித கொலைகளை நிகழ்த்துகிற அருவாளுக்கு லைசன்ஸ் கொடுத்ததுண்டா? அது எங்கே தயார் பண்ணுறான், எப்படி உற்பத்தி பண்ணுறான், எந்த கொள்ளுப்பட்டறையில் அடிக்கிறான், அந்த இரும்பு எங்கே திருடுறான், இதெல்லாம் ஏன் நம்ம வர கண்டுபிடிக்கல? இப்போ மனித கொலைகள் நடக்கும் தானே.
ஏன் இதுக்கு இன்னும் தடை கோரல? இதெல்லாம் அரசு கவனிக்க வேண்டும் என்று தான் நாம் போராடுகிறோம். நம்ம இவ்வளவு நேரம் பேசுறது எதுக்கு நீங்கள் நினைக்கிறீங்க? உண்மைத்தன்மையை சொல்ல வேண்டும். இன்னைக்கு விசாரணை அதிகாரியாக இருக்கக்கூடியவர்களுக்கே நாளைக்கு அந்த நிலைமைன்னு சொன்னால் அப்பவும் நாம தான் பேசுவோம் அவங்களுக்காக குரல் கொடுத்து. வேறொரு கொலை இது போன்று நிகழ்ந்தால் அங்கேயும் நம்ம தான் பேசுவோம். இந்த கொலையை ஆதரிக்கிறவர்கள் நாளைக்கு இதே நிலைமைக்கு ஆளானால் அவர்களுக்கும் நாம் தான் பேசுவோம். அப்ப இந்த தன்மையை, இந்த உண்மையை சொல்ல வேண்டும். அதுதான் நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். நம்ம யாரையும் வந்து வசப்படணுங்கிற நோக்கம் இல்லை. ஆக இந்த அரசு துரித நடவடிக்கை எடுத்து உண்மைத்தன்மையை சொல்ல வேண்டும். அதுதான் தொடர்ந்து நம்ம ஒரு சில காவல்துறை அதிகாரிகளை ஏன் நம்ம கோபப்படுறோம்னா, உன் கடமை நீ சரியாக செய்யவில்லை, உன் பணியை நேர்த்தியாக செய்யவில்லை, என் வரிப்பணத்தில் வாங்குகிற சம்பளத்திற்கு உண்மையாக இருந்து தொடர்ந்து நம்ம பேசுறதுனால தான் சில போலீஸ் அதிகாரிகளுக்கு நம்ம மேலே கோபம் வருது. ஆனால் நாங்கள் விட மாட்டேன், தொடர்ந்து பேசுவேன். ஆய்வுகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம், சும்மா விட போகிறதில்ல. லேசாக தெளிச்சிருக்கிறோம். அடுத்த கட்டம் பாருங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.